இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் ஷாம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலமைச்சர் Oraniyil Tamilnadu பரப்புரையை தொடங்கி இருக்கிறார். இதே போல அதிமுகவும் விரைவில் தொடங்கவிருக்கிறது. தமிழ்நாட்டில் தேர்தல் களம் சூடுபிடித்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பாக தேர்தல் களம் வழக்கத்துக்கு மாறாக முன்பிருந்தே சூடு பிடித்து விட்டது. வழக்கமாக நான் பார்த்த தேர்தல்கள் எல்லாமே ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதம் தான் தேர்தல் களம் பரபரப்பாக தெரியும். ஆனால் இப்போது மிக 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 ஏழி என்றுதான் சொல்ல வேண்டும். அது காரணம் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய தேதிக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. உதாரணமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர், அது வந்து பீகாரில் தொடங்கிவிட்டது, தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறது என்றார் என்று பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்காளர் பட்டியலை அப்படியே எடுத்துக்கொள்ள போவது இல்லை என்று தேர்தல் ஆணையம் அறிவித்து விட்டது. ரெண்டாயிரத்தி மூன்றிலிருந்து பெர்த் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டும். இப்போது பீகார்ல பெரிய பிரச்சனையா இருக்கிறது. நேற்றைக்கு கூட எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இது போன்ற சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய மிக கட்டாய கடமையிலே திமுக இருக்கிறது. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி என்ன சொல்ல போகிறார்கள், எப்படி அதை எதிர்கொள்ள போகிறார்கள் என்றெல்லாம் தெரியவில்லை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்காளர் பட்டியலே இல்லை என்றாகிறது. கோடிக்கணக்கான வாக்காளர்கள் விடுவிட்டு போவார்கள். ஆர்டினரிலி ரெசிடென்ட் ஒருவர் வந்து ஒரு இடத்திலே சாதாரணமாக இருக்கிறார், எங்கு இருக்கிறாரோ அங்குதான் வாக்கு என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் பலருக்குமே வாக்குரிமை போகும். உதாரணமாக சென்னையிலே ஒருவர் பணியாற்றுவார், ஆனால் அவருக்கு திருநெல்வேலியிலே ஓட்டு இருக்கும். இப்போது வந்து அந்த ஓட்டு செல்லாது. அவர் வந்து அவரது பிறந்த நாள் பிறந்த சான்றிதழை அவர் தாய் தந்தைக்கு சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கூறுகிறது. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அரசியல் இருக்கிறது. இதையெல்லாம் எதிர்கொள்கிற விதமாக சாதனைகளுக்கு ஓட்டு, சாதனைகளை பற்றி பேச வேண்டும், சாதனைகளை வீடு வீடாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற வகையிலே இந்த Oraniyil Tamilnadu திகழ்கிறது. திமுக தேர்தலிலே முதல் முரசு கொட்டிவிட்டது என்றுதான் நான் எடுத்துக்கொள்கிறேன்.
திரு ஷாம், அதே போல பல்வேறு சவால்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்க சொன்னது மாதிரி this is too early அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஏர்லியா முதலமைச்சரே களத்துக்கு வந்து இந்த பரப்புரையை மேற்கொள்வதற்கான முக்கியத்துவம் என்னவா எடுத்துக்கலாம்?
முக்கியத்துவம் என்னவென்றால், பொதுவாக ஒரு ஆளுங்கட்சி இருக்கும்போது அடுத்த தேர்தலுக்கான கேள்வி என்பது அந்த ஆளுங்கட்சியின் முதல்வர் தொடர்ந்து முதல்வராக நீடிக்கலாமா கூடாதா என்பதுதான். நாம் என்னதான் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தாலும் இறுதியிலே முதலமைச்சருக்கு தான் ஓட்டு போடுகிறோம். எனவே இன்றைய தேதிக்கான கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கேள்வி, திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக மீண்டும் ஐந்து ஆண்டுகள் தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதுதான். எனவேதான் முதலமைச்சரை நேரடியாக களத்தில் இறங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதை நீங்கள் பாராளுமன்ற தேர்தலிலும் பார்க்கலாம். மோடி பிரதமராக தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் கேள்வி. எனவேதான் நரேந்திர மோடி அவர்களே நேரடியாக எல்லா மாநிலங்களுக்கும் செல்கிறார். இது மாநில தேர்தல் என்பதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இல்லந்தோறும் திமுகவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற வகையிலே இந்த Oraniyil Tamilnadu என்கிற அந்த முழக்கத்தை எடுத்திருக்கிறார்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஷாம். இதே